பெருமாளே தான் கைவிட்ட அந்த அவதாரங்களில் செய்ய முடியாத காரியத்தை சேனை முதலியருடைய அம்சமாக இந்த ஆழ்வார் திருநகரிலே வந்து அவதாரம் பண்ணினவர் குருகாபுரி நாதனாக இருக்கக்கூடிய குருகூர் நம்பி. எம்பெருமானுக்கு நம்பின்னு பேர், பரிபூரணன்னு பேர். ஆனால் அவருக்கு குறை இருந்தது. என்ன குறைனா, இந்த உலகத்தை திருத்த வேணுமே, முடியலையேன்னு இருந்தது. உலகத்தை பூரா நான் திருத்துறேன்னு வந்த ஆழ்வார் என்ன சொன்னார்னா, பொலிக பொலிக போயிற்று வல்லுயிர்ச்சாவும் கலியும் கெடும் கண்டுகொன்மின் கடல் வண்ணன் பூதங்கள் மண்மேல் மலிய புகுந்து இசைபாடி ஆடி உளிதரக் கண்டோம் என்று சொல்லி உலகை திருத்தி அமைச்சாரே. அப்பேற்பட்ட ஆழ்வாருடைய அவதார கிரமத்திலே அவருடைய thirunachathiram த்தை முன்னிட்டு பிரம்மோற்சவம் எல்லா இடத்துலையும் பெருமாளுக்கு நடக்கும். நம்மாழ்வாருக்கு அத்தனை வாகனங்களோடு இங்கேயும் திருநாங்கூரில் மற்றும் ஸ்ரீபெரும்புதூரில் நடக்கும். மற்ற இடங்களெல்லாம் thirunachathiramனா சன்னதியில் சேவை நடக்கும். இந்த மாதிரி சேவாகாலம், அதே மாதிரி புறப்பாடு, வேத கோஷ்டி எத்தனை ஆனந்தமாக கொண்டாடுறோம். இதெல்லாம் இந்த ஆழ்வார்களுக்குன்னே ஏற்பட்ட ஒரு சிறப்பாகினாலே இந்த நம்மாழ்வாராக எம்பெருமானே கேட்டாங்க, இது பெருமாளா இல்லை ஆழ்வார் பெருமாளுடைய உத்தரவுல வந்தாரான்னார்.